மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி 10ஆம் இடத்துல இருக்கிறார். வரப்போகின்ற குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ராசியிலேயே வரப்போகிறது. அதற்கடுத்து 3ஆம் இடத்துல குரு பெயர்ச்சி நடந்த 4 நாளில் மே 18ஆம் தேதி அப்படியே ராகு கேது பெயர்ச்சி 3ஆம் இடத்திற்கு கேது வந்து விடுகிறார். ஆக இந்த வருடம் தமிழ் புத்தாண்டில் நடக்கக்கூடிய 2 பெரு மாபெரும் பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டுமே சாதகமாக இருக்கிறது. ஐயா ஜன்ம குரு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜென்ம குரு எந்த கெடுதலையும் பண்ண மாட்டார். கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலான ஆய்வில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரான எனக்கு கிட்டத்தட்ட ஜென்மத்தில் குரு வந்தவர்கள் எப்படிப்பட்ட கோச்சார நிலைமையை அனுபவித்திருக்கிறார்கள் என்பதை தசாபுக்தி அமைப்புகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நல்லவையாகவே இருந்திருக்கிறது. இதைத்தான் நான் சுபத்துவம்னு சொல்றேன். சுபர்கள் ராசியில வந்து அமரும் பொழுது அவர்கள் நல்ல பலன்களையே தருகிறார்கள். அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய், சனி, ராகு, கேதுக்கள் ராசியில் வந்து அமரும் போது தீய பலனையே தருகிறார்கள் என்பதுதான் பொதுவான ஒரு விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியில் குரு வந்து அமைய போகின்ற ஒரு அமைப்பு. அவர் 5, 7, 9 பார்க்கக்கூடிய அமைப்பு, முயற்சிகளை அப்படியே அள்ளித்தரக்கூடிய வாய்ப்புகளை நல்ல விதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய 3ஆம் இடத்துல கேது வந்து அமரக்கூடிய அமைப்புன்னு ஒரு அட்டகாசமான தமிழ் புத்தாண்டா அந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய சோதனைகள் எதுவும் சர்வ நிச்சயமாக இருக்காது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். தொட்டது துலங்கக்கூடிய நல்லதொரு தமிழ் புத்தாண்டாக இந்த புத்தாண்டு இருக்கும். அதுவும் பௌர்ணமிக்கு பக்கத்துல யாராவது பிறந்திருந்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு உண்டு. குறிப்பாக தசாபுக்தி அமைப்புகள் கேந்திர கோணங்களில் இருக்கக்கூடிய 5, 9 தசாபுக்தி அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள். கலைத்துறையில ஜொலிக்கணும்னு நினைக்கிறவங்க யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில், அதே மாதிரி சோசியல் மீடியாவில் சாதிக்கணும், ரீல்ஸ் போட்டு இது பண்ணணும், அல்லது ஒரு ஆசை இருக்கிறது, ஒரு காதல் பண்ணுகிறேன், ஒரு தொழில் அமைக்க ஆரம்பிக்கிறேன், ஒரு கல்வி பயில ஆரம்பிக்கிறேன், என்னென்ன லட்சியங்களை நிறைவேற்றி கொள்ள வேண்டுமோ அத்தனை லட்சியங்களும் நல்ல விதமாக நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்கள் நிறைந்த ஒரு புத்தாண்டாக மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அந்த அட்டமத்து சனி 2020, 21, 22 இந்த மாதிரியான காலகட்டங்களில் தான் பெரிய மன அழுத்தங்கள் இருந்தன. அந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ, எதையெல்லாம் உங்களை நெருக்கடி கொடுத்ததோ, எதையெல்லாம் உங்களை இயலாமல் போனதோ, அது எல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த தமிழ் புத்தாண்டுல சர்வ நிச்சயமாக கிடைக்கும். திருமணமாகும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலைக்கு போக முடியும், நல்ல தொழில் செட் ஆகும், நிம்மதியான வாழ்க்கை அமைப்புகள் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சிகளை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு முயற்சிகள் பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய உண்டு. வெளிநாட்டு வேலை, உள்நாட்டிலேயே இருக்கக்கூடிய அமைப்புகள், அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகள் அடிப்படையில் எதை வேலை அமைப்புகளில் எதிர்பார்க்கிறீர்களோ அது கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு தமிழ் புத்தாண்டாகவே இந்த புத்தாண்டு கண்டிப்பாக இருக்குதுங்க. பெரியவர்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு, பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமை என எல்லாவற்றிலும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப புத்தாண்டாக அமைந்திருக்கிறது தமிழ் புத்தாண்டு மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.